பயிற்சி மூணு ரெண்டில் இப்போ ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். Nine A cube B square twelve A square B square C இவற்றினுடைய மீச்சி மு மீச்சி மா காண்க. மீச்சிறு பொது மடங்கு காணணும். இது வந்து பயிற்சி மூணு ரெண்டில் ரெண்டாவது சம். இப்போ இதுக்கு தீர்வு. இப்போ இந்த சம்மை எடுத்து எழுதிடுவோம். இந்த ரெண்டு ஜோடியை கீழே எடுத்து எழுதி இதனுடைய மீச்சிமா காணணும். Twelve A square B square C. இப்போ இந்த ஒம்பது பன்னிரெண்டு என்ன முதல்ல எடுத்து அதுக்கு மீச்சிமா கண்டணும். இப்போ ஒம்போதுக்கும் பன்னிரெண்டுக்கும் நம்ம மீச்சிமா இப்போ ரெ மூணால் வகுப்போம். இப்போ மும்மூணா ஒம்பது, நா மூணா பன்னெண்டு. இப்போ அடுத்து இந்த மூணு ஒரு மூணு மூணு நாலு, அடுத்து ரெண்டு ரெண்டு ரெண்டா நாலு, இதான் ஆன்சர். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். இதுதான் மீச்சிமா. மீச்சிமா மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று. இப்போ எதனுடைய மீச்சிமா இது? ஒம்பது பன்னிரெண்டு மீச்சிமா ஒன்பது பன்னிரெண்டினுடைய மீச்சிமா. மும்மூணா ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பதினெட்டு ரெண்டால் பெருக்குங்க. நல்லா கவனிங்க. மும்மூணா ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டா ரெண்டால் பெருக்கிறோம். எட்டு ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று, ஓரண்டு ரெண்டு மூணு. அப்போ இதோட மீச்சிமா முப்பத்தி ஆறு. இப்போ இந்த மாரியினுடைய மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அதை எடுத்து எழுதணும். மீச்சிமா A cube B square comma A square B square C. இப்போ மீச்சிமானா மடங்கு. அதை மீச்சிறு பொது மடங்குல வந்து இதில் உள்ள பெரிய அடுக்கத்தான் நம்ம எடுத்து எழுதணும். இங்கே ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஏ கியூப் தான் ஆன்சர். இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் ரெண்டு இருக்குது. அப்போ பி ஸ்கொயர் தான் எடுத்து எழுதணும். இங்கே சி இல்லை, இங்கே சி இருக்குது. அப்போ சி எடுத்து எழுதணும். இதுதான் இதனுடைய மீச்சிமா. இப்போ அடுத்து கவனிங்க, இந்த நம்பரையும் சேர்த்து எழுதணும். இப்போ ஆன்சர் மீச்சிமா is equal to nine A cube B squared comma twelve A squared B squared சிக்கோடைய மீச்சிமா என்னது? முதல்ல நம்பருக்கு மட்டும் பார்த்தோம். ஒம்பது பன்னிரெண்டுக்கு என்ன பார்த்தோம்? முப்பத்தி ஆறு. அதை எடுத்து எழுதிக்கிடணும். அடுத்து இப்போ ஏ இந்த கோவையுடைய இதனுடைய மீச்சிமா என்ன பார்த்தோம்? ஏ கியூப் இந்த பார்த்துருக்கோம். இதனுடைய இது முப்பத்தி ஆறு. இதனுடைய ஆன்சர் இந்த இருக்கு. இதை இப்போ எடுத்து எழுதணும். A cube B square C இதுதான் இதனுடைய ஆன்சர்.
பயிற்சி மூணு ரெண்டில் இப்போ மூணாவது சம். இது மீச்சிமா காண்க. பதினாறு எம் மைனஸ் பன்னிரெண்டு m square n square comma எட்டு என் ஸ்கொயர் இதோடைய மீச்சிமா காணணும். இப்போ முதல்ல நம்பருக்கு மட்டும் மீச்சிமா காண போகிறோம். மீச்சிமான் இந்த இதனுடைய நம்பர் எடுப்போம். பதினாறு, இந்த பனிரெண்டு, இதில் என்ன இருக்குது? எட்டு இருக்குது. இந்த மூணு நம்பருக்கு முதல்ல மீச்சிமா நம்ம கண்டுபிடிக்கணும். பதினாறு, பனிரெண்டு, எட்டுக்கு நம்ம மீச்சிமா. இப்போ எல்லாமே ரெட்டை எண்ணா இருக்குது, ரெண்டால் நம்ம வகுக்கலாம். ரெண்டால் வகுக்கும் பொழுது பதினாறு வந்து எட்டு ரெண்டா பதினாறு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அடுத்து ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூவி ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டா நாலு. அடுத்து ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, மூணு, ஓ ரெண்டு ரெண்டு. இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன மீச்சிமாவுக்கு பெருக்கணும். மீச்சிமா சீக்வல் டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்று. இதெல்லாம் பதினாறு பன்னிரெண்டு எட்டினுடைய மீச்சிமா. இதெல்லாம் இப்போ நம்ம பெருக்க போகிறோம். ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு, பதினாறையும் மூணையும் இப்போ பெருக்க போகிறோம். மூவாயிரம் பதினெட்டு, ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று நாலு, நாற்பத்தி எட்டு ஒன்று நாற்பத்தெட்டு. இது எண்களுடைய மீச்சிமா. அடுத்து இப்போ இந்த மாறிகளுடைய மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அந்த மாறிகளை இப்போ நம்ம எடுத்து எழுத போகிறோம். மீச்சிமா சீக்வல் டு எம், இங்கே வந்து n squared m squared n squared comma n squared இருக்குது. இப்போ இதனுடைய நம்ம மீச்சிமா கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இது என்னென்னு பாருங்க. மீச்சிமா மீச்சிமா நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன்? பெரிய அடுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே எம் இருக்குது, இங்கே எம் ஸ்கொயர் இருக்குது. அப்போ மீச்சிமால பெரிய மடங்கு தான் பார்க்கணும். அப்போ எம் டூ, இங்கே என் டூ இருக்குது, இங்கே என் டூ இருக்குது, அப்போ என் டூ. இதான் மீச்சிமா. இப்போ இந்த சம்மை எழுதிக்கிறேன், கவனிங்க. மீச்சிமா பதினாறு எம் மைனஸ் பன்னிரெண்டு m squared n squared comma எட்டு என் ஸ்கொயர்ட். இதோட மீச்சிமா ஏற்கனவே இந்த நம்பருக்கு மீச்சிமா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த மாறிகளுடைய மீச்சிமா எம் ஸ்கொயர்டு என் ஸ்கொயர்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அதான் ஆன்சர், நாற்பத்தி எட்டு எம் ஸ்கொயர்ட் என் ஸ்கொயர்டு. இதான் தீர்வு.